தான்சிமா இதுல ஏதாச்சும் ஒரு டாஸ்க் குடுறா. பொரி உருண்டை.
Okay, 3 3 1 minute only. Okay. ம். 2 பேருக்கும் 3 3 பொரி உருண்டை. 1 மினிட் சாப்பிடணும். ஓ! 3யும் ஒரே நிமிஷத்துல சாப்பிடணும்.
1 மினிட்.
அதான் 1 நிமிஷம்.
ஆ ஓகே. இப்பவே வாடா தான்சிமா. இப்போ ஸ்மைல் பிரதரா யாரு கொடுக்குறா?
எஸ், கரெக்ட் அண்ணா. ஆமா. தான்சி தங்கச்சி தான். 3 3 பொரி உருண்டை எடுத்து வச்சுட்டு 1 மினிட்ல சாப்பிட்றணும். 60 செகண்ட். இருமா, நாங்க எடுத்துக்கிறோம் ஃபர்ஸ்ட்டு. 1 2 3.
மூணு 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 எடுத்துக்கிட்டோம்.
யாரும் அறிஞர்கள் இல்லை.
இதை வச்சுக்கலாம். தான்சிமாவோட டாஸ்க் ஸ்மைல் பிரதர் இதை முடிச்சிடுறோம். தான்சிமாவோடது லைஃப் மாது.
இது
நீங்க என்ன போட போறீங்கன்றத போடுங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா லைஃப்மா? ஓகேவா லைஃப்மா?
You start ready. நீ 1 அப்படின்னு போடுமா. அதுலேருந்து நாங்க ஸ்டார்ட் பண்றோம். அதுலேருந்து நீயும் நோட் பண்ணிக்கம்மா. உனக்கு கரெக்டா இருக்கா? வசதியா இருக்கா? இப்போ உள்ளே போக மாட்டேங்குதே.
என்னாச்சு? ம் சரி. ஆ பா ஓகே.
ஓகே. ஃபினிஷ்ட்.
ம் டைம் வாங்குவோம்.
ம்.
ஆ நானும் முடிச்சிட்டேன். ஆ
ஸ்டாப் டைம் அப். கரெக்டா ஓகே முடிச்சிட்டேன். ஃபினிஷிங்ல. உங்க தான்சி தங்கச்சி ஹாட்.
அப்பா.
Both super.
நாக்கு கிக்கு எல்லாம் கீறிடுச்சு.
அண்ணா வின். திலகா அந்த ஒரு நிமிஷத்துல சாப்பிட்டு முடிச்சிட்டாலே, அப்ப 2 பேர் தான் வின்னு. நம்ம தானே?
ஆமா.
சூப்பர் ப்ரோ சிஸ்டர் நல்லா சாப்பிடுறாங்க.
நல்லா சாப்பிட்டான், நாக்கு வாய் எல்லாம் கீறிடுச்சு.
தான்சி தங்கச்சி சூப்பர்.
எனக்கு எங்கதான் கீறிச்சு? இங்க இங்க.
2 ஹார்ட். 2 ஹார்ட் கொடுத்து நாங்க 2 பேருமே வின்.
ஓகே ஓகே. இல்ல இல்ல, அதே கூட அதே கூட நம்ம பார்க்கணும்.
GPay I will send money. Okay தான்சி தங்கச்சி, இதுவும் பெஸ்ட் ஐடியா தான்.
100 ருபி.
ஓ 100 ருபீஸ் அனுப்பிச்சிருக்கம்மா தான்சி தங்கச்சி, super, thank you thank you.
Life ஸ்டைல்மா தான்சி தங்கச்சி அவங்க பேரு. இப்போ பொரி உருண்டை சேலஞ்ச் பண்ணாங்க இல்லைங்களா, கொடுத்தாங்க இல்லையா 1 மினிட்ல, அதுக்கு 100 ருபீஸ் கூகுள் பே பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி தான்சிமா.
தான்சி தங்கச்சி ரொம்ப ரொம்ப thank you, super.